மகேஷ் மேகா ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ மகேஷ் சொல்கிறாரு, இங்கே பாரு, உன் வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு நான் தான் காரணம், எந்த காரணத்துக்கூட சித்துவை தப்பாக சொல்லாத அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் எதுக்காக அப்படி பேசுகிற, நீ ஏதோ பொய் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு மேகா சொல்கிறாங்க. நானா நான் பொய்யெல்லாம் சொல்லலை, அன்னைக்கு நான் வரும்போது நீ குடிச்சிட்டு மயக்கத்தில் இருந்த, அப்போ நான் அங்கே இருந்தேன், அதனால தான் நான் தான் காரணம் எல்லாத்துக்குமே அப்படின்னு மகேஷ் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே மேகாவுக்கு கோவமாக வருது. இங்கே பாரு, நீ பொய் சொல்லாத, அந்த சித்துவை காப்பாற்றணுன்றதுக்காக தான் நீ இதெல்லாம் பண்ணுற அப்படின்னு மேகா சொல்கிறாங்க. இல்லை இல்லை கண்டிப்பாக அதெல்லாம் எதுவுமே கிடையாது, சித்து சார் ரொம்ப ரொம்ப நல்லவர், அவங்களோட கல்யாணம் நடக்க விடு அப்படின்னு சொல்கிறாரு மகேஷ். இங்கே பாரு, நீ சொல்கிற எதையுமே நான் நம்ப மாட்டேன், நான் கண்டிப்பாக சித்து செல்லம்மா கல்யாணம் நடக்கவே விட மாட்டேன், அவங்க ரெண்டு பேரை அசிங்கப்படுத்தாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மேகா சொல்கிறாங்க. அங்கேருந்து மகேஷ் ரெண்டு பேருமே போகிறாங்க. சித்து செல்லம்மா ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ சித்து சொல்கிறாரு, இங்கே பாரு செல்லம்மா, நீ சொன்னது எல்லாமே கரெக்டு தான், அந்த மாணிக்கத்தை நான் நம்பினது எல்லாமே தப்பு தான், நான் தெரியாமல் பண்ணிட்டேன். ஆமாம், மாணிக்கம் எதுக்காக மகேஷை கடத்தி வைக்கிறான், அப்போ இதில் ஏதோ ஒரு உண்மை இருக்குது, அதை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சித்து சொல்கிறாரு. ஆமாம் சார், ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மாவும் சொல்கிறாங்க. அங்கேருந்து சித்து போகிறாரு. போயிட்டு ஆட்டோ ஸ்டாண்டில் கேட்குறாரு, இங்கே மாணிக்கம் இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை மாணிக்கம் இங்கே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சித்து அங்கேருந்து போகிறாரு. அங்கே இருக்க ஆட்டோக்கார் ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு மாணிக்கத்துக்கு. இங்கே பாரு மாணிக்கம், உன்னை தேடி சித்து இங்கே வந்தார், நீ இல்லைன்னொடனே போயிட்டாரு அப்படின்னு சொல்கிறாரு. ஓ சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டாரு. அப்போ மாணிக்கம் யோசிக்கிறாரு, என்ன சித்து என்னை பற்றி நீ கண்டுபிடிக்க போறியா, அதுக்குள்ளேயே உங்கள் கதையை நான் முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அந்த பக்கமாக சித்து காரில் வராரு, அப்படியே ஒளிஞ்சிக்கிறாரு டீ கடையாண்ட. வீட்டில் மகேந்திரன், லக்ஷ்மி, தாத்தா மூணு பேருமே இருக்காங்க. அப்போ மகேந்திரன் சொல்கிறாரு, கோர்ட்டில் கேஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மேகா மேலே நம்ம கொடுத்தோம்ல அந்த கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த மேகாவுக்கு ரொம்ப திமிரு, வேணும்னே சித்து மேலே பழி போட்டிருக்கா, இந்த கேஸில் நம்ம ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. ஆமாம் எல்லாமே நம்ம பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ், லக்ஷ்மி எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. மேகா வீட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், தேவையில்லாமல் சித்து சார் மேலே பழி போட்டுட்டேனே, இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியலையே, அது மட்டும் இல்லை எல்லாருக்குமே இது தெரிஞ்சிடுச்சு, இதுக்கப்புறம் நான் எதுவுமே பண்ண முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழறாங்க. அப்போ சித்து மேலே தப்பே இல்லையா, இந்த தப்பு பண்ணது எல்லாமே மகேஷா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக தலையில் அடிச்சுட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. சித்து யோசிக்கிறாரு, கண்டிப்பாக மகேஷை போய் பார்த்தா ஏதாவது நமக்கு உண்மை தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. போயிட்டு மகேஷை பார்க்குறாரு. பார்த்துட்டு கேட்குறாரு, ஆமாம் எதுக்காக உன்னை மாணிக்கம் கடத்தி வச்சான், உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்குறாரு. அது எதுவுமே பேசவே மாட்டுறாரு. இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் சொல்கிறாரு. சொல்லு என்ன, எப்போ உண்மையை சொல்ல போகிற அப்படின்னு கேட்குறாரு. இல்லை கொஞ்ச நாள் ஆகட்டும் நான் சொல்கிறேன். என்னது கொஞ்ச நாள் ஆகட்டுமா, இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு, நீ பொறுமையாக உண்மையை சொல்லுவியா அப்படின்னு சொல்லிட்டு சித்துக்கு பயங்கரமாக கோவம் வருது. மகேஷை போட்டு அடிக்கிறாரு. இங்கே பாரு மகேஷ், நீ ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிற. அந்த உண்மை சொன்னால் மட்டும்தான் என்னோட பிரச்சனை எல்லாமே சரியாகும். நான் பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கேன், இதை தெரியாமல் நீ பேசாத, ஒழுங்காக சொல்லு, உண்மையை என்கிட்ட சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு சித்து மகேஷ் கிட்ட கேட்குறாரு. மகேஷ் அடி வாங்கிட்ட அமைதியாக இருக்காரு, எந்த உண்மையும் சொல்லவே இல்லை. உண்மையை நீ மட்டும் சொல்லலை அப்புறம் இன்னும் நிறைய அடி வாங்குவ அப்படின்னு சொல்லிட்டு சித்து மகேஷை போட்டு அடிக்க வராரு. இல்லை இல்லை ஒரு நிமிஷம் இருங்க, நான் சொல்கிறதுல ஒரு காரணம் இருக்குது, கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் கண்டிப்பாக எல்லா உண்மையும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் சித்து கிட்ட சொல்கிறாரு. சித்துக்கு பயங்கரமாக.